ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்கணும்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இப்போ போல் எல்லாருமே ஹாப்பியாக இருங்க. இன்றைக்கி என்ன ஒரு சின்ன செய்தின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதவிடாய் காலத்தில் பெண்கள் அனுபவிக்கக்கூடிய கொடுமைகளை பற்றி தான் நான் கொஞ்சம் சில விஷயங்கள் சொல்லலான் இருக்கேன். ஆக்சுவலாக இப்போது நகர்ப்புறத்துலலாம் ஓரளவுக்கு ஓகேங்க, வில்லேஜ் சைடும் ஓகே தான். பட் ஒரு சில இடத்துல ரொம்ப குக்கிராமமாக இருக்கிற இடத்துல இந்த பெண்கள் வந்துட்டு மாதம் மாதம் படும் பாடு இந்த மாதவிடாய் காலத்தில் ஆக்சுவலாக கிராமத்துல எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த பெண்கள் வந்துட்டு மாதம் மாதம் அந்த தீட்டா ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுவாங்க, வெளியில் உட்கார வச்சிடுவாங்க, வீட்டுக்குள்ளேயே விட மாட்டாங்க. அந்த மூணு நாளைக்கு சாப்பாடு தண்ணி எல்லாமே வெளியில தான், தட்டு தனியாக, சொம்பு தனியாக, அதுக்கப்புறம் அவங்களுக்கு பெட்ஷீட்டு, தலகாணி, ட்ரெஸ்ஸு, அவங்க யூஸ் பண்ணக்கூடிய துணிகள் முதற்கொண்டு எல்லாமே வெளியில தான் இருக்கும் ஒரு மூணு நாளைக்கு. ஸோ அதுக்கப்புறமா வந்துட்டு சாப்பாடு, அவங்க சாப்பிட்ட தட்டை வந்துட்டு மற்றவங்க தொட மாட்டாங்க. அப்புறம் அந்த பெண்கள் வந்துட்டு ஆண்கள் முகத்திலே முழிக்க மாட்டாங்க. எஸ்பெஷலி வந்து பார்த்திங்கன்னா அந்த தாய் மாமா மூஞ்சியவே வந்துட்டு பார்க்க மாட்டாங்க அந்த மூணு நாளைக்கு. ஸோ அருமா அது மாதிரியெல்லாம் இருக்கும். அதுக்கப்புறம் என்னன்னா, இன்னும் என்ன கொடுமைன்னு பார்த்தீங்கன்னா, அப்போல்லாம் வந்துட்டு துணி யூஸ் பண்ணுவாங்கங்க. இப்போ தான் வந்துட்டு நாகரிகமாக பேடு யூஸ் பண்ணுறாங்க. துணி யூஸ் பண்ணும்போது அந்த நிறைய ரத்தப்போக்கு ஏற்படும் போது துணிகள் வந்து அடிக்கடி மாற்றக்கூடிய சூழ்நிலை வரும்போது என்ன பண்ணுவாங்க, அந்த துணியை வந்துட்டு வாஷ் பண்ணி வாஷ் பண்ணி யூஸ் பண்ணுவாங்க. அந்த துணியை வாஷ் பண்ணி வாஷ் பண்ணி யூஸ் பண்ணும்போது அதை வாஷ் பண்ணுறதுக்குன்னு தனியாக சோடா உப்புன்னு சொல்லுவாங்கங்க. வில்லேஜ் சைடெல்லாம் வந்துட்டு சோடா உப்பு போட்டு, துணி பவுட்ரு போட்டு, சில சமயம் ப்ளீச்சிங் பவுட்ரு இதெல்லாம் போட்டு நல்லா ஊற வச்சு, இந்த ஆளான்னு சொல்லுவாங்கங்க அப்போ எல்லாம் ஆளா கொஞ்சம் ஊற்றி நல்லா வாஷ் பண்ணி, டெட்டால் கொஞ்சம் ஊற்றி வாஷ் பண்ணி அதை வந்துட்டு வெளியில் காய போடக்கூடாது, அந்த சூரிய வெளிச்சம் படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அப்புறம் வந்துட்டு அந்த துணியை சில பேர் வாஷ் பண்ணி யூஸ் பண்ணுவாங்க இல்லைங்களா, அதை வந்து நிழல்ல காய போட்டு தாவாரம்னு சொல்லுவாங்க. கிராமத்துலலாம் வந்து அந்த தாவாரம் இருக்கும். அதுவும் வந்துட்டு அந்த ஓரத்தில் தாவாரத்து ஓரத்தில் வச்சிடணும் அந்த துணியை. அது மேலே பல்லி ஏறக்கூடாது, பூரான் ஏறக்கூடாது, சின்ன சின்ன பூச்சி ஏறக்கூடாது, கரப்பாம்பூச்சி, சிலந்தி பூச்சி இதெல்லாம் ஏறக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப பாதுகாப்பாக வைக்க சொல்லுவாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க, அந்த துணியை வந்து தூக்கி போடுவாங்க, சேஃபாக கட்டி தூக்கி போட்டுருவாங்க. அந்த துணியை வந்துட்டு பாம்பு ஏறிச்சுன்னா பாம்பு தோஷம் வரும்னு சொல்லுவாங்க, பல்லி ஏறிச்சுன்னா பல்லி தோஷம் வரும்னு சொல்லுவாங்க. ஸோ அது மாதிரி இருக்கும்போது சில பேர் என்ன பண்ணுவாங்க, அதை வந்து எரிச்சிருவாங்க. அது வந்துட்டு பகல் நேரத்தில் எரிக்க மாட்டாங்க, நைட்டு நேரத்தில் தான் எரிக்குவாங்க. ஸோ இது மாதிரி எல்லாம் அப்போல்லாம் நடந்துட்டு இருந்தது, இப்பயுமே நடக்குது. சில கிராமங்களில் வந்து பார்த்திங்கன்னா இப்பயுமே அப்படி நடக்குது. அப்புறம் ஒரு சில நகர்ப்புறத்தில் நான் சந்திச்சது, எனக்கு ஏற்பட்ட சில விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
எனக்கு ஏற்பட்ட விஷயம் என்னன்னா, நான் வந்துட்டு பெரியப்பா வீட்டில் வந்துட்டு இருந்து படித்ததுனால அங்கே வந்துட்டு குழந்த கை குழந்த வந்து இருந்தான். அப்போ வந்துட்டு எங்கள் பெரியம்மா என்ன சொன்னாங்கன்னா, நீ தலைக்கு வந்து தண்ணி ஊற்றிட்டேன்னா டெய்லியும் வந்து தலைக்கு தண்ணி ஊற்றணுங்க. தண்ணி ஊற்றிட்டு அந்த முடி எடுத்து, ஈரத்தோடு இருக்க முடி எடுத்து குழந்தையோட கால்லேருந்து பாதம் வரைக்கும் இப்படி ஃபுல்லாக த்ரீ டைம்ஸு நீவ சொல்லிட்டு, அப்புறம் வந்துட்டு துணியை வச்சு அந்த என் முடியை வச்சு அந்த உடம்பு ஃபுல்லாக வந்து, அதாவது இந்த இடம் மட்டும் கழுத்தை சுற்றி துடைக்க சொல்லுவாங்க. துடைச்சிட்டு அந்த டைமில் வந்து முத்தம் கொடுக்கக்கூடாது, ரொம்ப நேரம் அந்த குழந்தைய தூக்கி வச்சிருக்கக்கூடாது, ஒரு அவசரம்னா தூக்கிக்கலாம், மற்றபடி தூக்கக்கூடாது. அப்படி ஏதாவது நம்ம த தண்ணி ஊற்றாமையோ இல்லை வந்துட்டு அந்த குழந்தைக்கு இந்த மாதிரி ஒரு மூணு திருஷ்டி எடுக்காமையோ இது பண்ணிட்டு ஏதாவது தற்சமயத்தில் ஒரு ஃபீவரோ ஒரு வாந்தியோ ஒரு லூஸ் மோஷனோ வந்துருச்சுன்னா என்ன சொல்லுவாங்க, நீ வந்து இப்படி பண்ணிட்ட, தீட்டான காலத்தில் குழந்தைய தொட்டுட்ட, குளிக்காமல் தொட்டுட்ட, அந்த சாங்கியம் பண்ணலை, அதனால தான் குழந்தைக்கு இப்படி ஆயிருச்சு அப்படின்லாம் சொல்லுவாங்க. நான் இது பண்ணது. அதுக்கப்புறம் வந்து ஒரு வீட்டுக்குள்ளே வந்து போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நம்ம வீட்டில் வந்துட்டு நம்ம வீட்டுக்குள்ளேயே விட மாட்டேங்கிறாங்க. இன்னும் அடுத்த வீட்டுக்கும் என்ன சொல்லுவாங்க, அடுத்த வீட்டுக்கு நம்ம போயிருந்தோம்னா அந்த டைமில் போனோம்னா வெளியவே நிற்க வச்சிருவாங்க, உள்ளே எல்லாம் வரக்கூடாதுமா அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாங்க. ஸோ இது மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்குதுங்க இந்த மாதவிடாய் காலத்தில் பெண்களுக்கு. இதை தவிர்த்து தவிர்த்து பெண்கள் சந்திக்கக்கூடிய அந்த ஒரு அந்த மனநிலை எப்படி இருக்கும் அவங்களுக்கு, ரெஸ்ட் எடுக்கணும்னு தோணும், ஃபுல்லாக ரெஸ்ட் எடுக்கணும்னு தோணும். யாராவது இடுப்பு இந்த காலில் இடுப்புலேருந்து கால் வரைக்கும் குட்டையுங்க, அப்படியே பயங்கர குடைச்சல் இருக்கும். அந்த வர்றதுக்கு ஒரு த்ரீ டேஸ்க்கு முன்னாடி தலை வலிக்கும், கால் குடைச்சல் எடுக்கும், பாதம் வந்து எரியும், ப்ளீட் வர்ற மாதிரியே இருக்கும், ஆனால் வராது. ஸோ அந்த டைம் அந்த நெருங்கும் போது அது நெருங்க நெருங்க ரொம்ப வந்துட்டு டிப்ரெஷனாக இருக்கிற மாதிரி இருக்கும், கோபம் அதிகமாக வரும். அந்த சமயத்தில் நம்மளை யாராவது ஏதாவது சொன்னாங்கன்னா நம்மளுக்கு அப்படியே மண்டை வெடிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இது மாதிரியெல்லாம் பிரச்சனைகள், உடல் உபாதைகளும் இருக்குது பெண்களுக்கு. ஸோ ரத்தப்போக்கு தொடர்ந்து போகும்போது அவங்களால சாப்பிட முடியாது, கொமட்டிட்டு வரும், ஸ்டொமக் பெயின் இருக்கும், அப்படியே கேராக இருக்கும், எதை பார்த்தாலும் வாமிட் வர மாதிரி இருக்கும். ஸோ நிறைய பிரச்சனைகள் இருக்கும் பெண்களுக்கு. ஸோ அந்த சமயத்தில் கொஞ்சம் கல்யாணம் ஆனவர்களுக்கு ஆண்களும், கல்யாணமாகாத பெண்களுக்கு பெற்றோர்களும் கொஞ்சம் நல்லா அரவணைப்பாக ஆதரவாக இருக்கணும்னு தான் நான் கேட்டுக்கிறேன். ஸோ இதனால் நிறைய இந்த கோபம் அதிகமாக வரும் அந்த டைமில். அந்த டைமில் வந்து என்ன பேசுறது அப்படின்னே தெரியாது, சம்டைம்ஸ் என்ன செய்கிறோன்னே தெரியாது. ஸோ இந்த மாதிரி விஷயங்களும் இருக்குது. இந்த மாதிரி விஷயங்களையும் பெண்கள் சந்திச்சுக்கிட்டு அவங்க சொல்கிற ரூல்ஸையும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு, ஸோ இது ரொம்ப கஷ்டம்னு சொல்ல வர்றேன் நான். மாதவிடாய் காலத்தில் ரொம்ப கஷ்டம்.
அப்புறம் இன்னும் சில விஷயங்கள்ங்க. இந்த எஸ்பெஷலி கிராமத்துலன்னு நான் சொல்ல முடியாது. இப்போ நகர்ப்புற பகுதிகளில் கூட சில பேர் அப்படி தான் பண்ணுறாங்க. இப்போது அவங்க சா இப்போ இந்த தீட்டு மாதவிடாய் காலத்தில் பெண்கள் வந்து சாப்பிடும்போது சாப்பாடு மிச்சமாயிருச்சுன்னா அதை வந்து மற்றவங்களுக்கு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதை அந்த சாப்பாடை வந்துட்டு குழி தோண்டி அதில் போட்டு புதைச்சிடணும். அந்த சாப்பாடை வந்துட்டு மற்றவங்களுக்கு கொடுத்து அவங்க வாங்கி தின்னாங்கன்னா அவங்களுக்கும் ஸ்டொமக் பெயின் வந்துடும், வயிற்று வலி வந்துடும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இந்த மாதவிடாய் காலத்தில் செடிகளை தொடக்கூடாது, செடிகளுக்கு தண்ணி ஊற்றக்கூடாது, கோவிலில் வந்துட்டு வாசலையே மிதிக்கக்கூடாது. ஸோ அது ஓகேங்க, தீட்டுனால கோவிலுக்கு உள்ளே போகக்கூடாதுன்றது ஓகே, அதெல்லாம் வந்துட்டு கடவுள் இது. ஸோ இது மாதிரியான விஷயங்கள் எல்லாம் சொல்லி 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 அந்த காலத்தில் பெண்களை அப்படியே, அந்த காலத்துலன்னு இல்லைங்க, இந்த காலத்தில் கூட நடக்குது தான், அதை தான் சொல்ல வரேன். ஸோ அப்படியே தள்ளி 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 வச்சாங்க அந்த மாதவிடாய் காலத்தில். ஸோ அப் அந்த சமயத்தில் பெண்கள் எவ்வளவு கஷ்டப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அது யோசிக்கணும். இப்போ ஒரு ரீசெண்டாக கூட ஒரு படம் பார்த்தாங்க. அந்த பொண்ணு வந்துட்டு ஏஜ் அட்டன் பண்ணி அதை சொல்லாமையே மறைச்சிடும் அந்த பொண்ணு, பெற்றோர்கள்கிட்ட வந்துட்டு மறைச்சிடும். அப்படி ஏஜ் அட்டன் பண்ணி இது பண்ணாங்கன்னா அது ஏதோ ஒரு சம்பிரதாயம் செய்கிறாங்க, ஏதோ ஒரு படங்க, அந்த ஸ்டோரி கூட எனக்கு ஞாபகம் இல்லை. பட் அது மாதிரி இன்னும் நிறைய பிரச்சனைகள் இருக்குதுங்க. சாப்பிட்ற சாப்பாட்டில் வந்துட்டு குழி தோண்டி புதைச்சிடணும், யூஸ் பண்ணுற துணியை வந்துட்டு தானே தான் வாஷ் பண்ணணும், அதை வாஷ் பண்ண துணியை தான் மறுபடியும் யூஸ் பண்ண சொல்லுவாங்க. இப்போ தான் வந்துட்டு இந்த பேடு இதெல்லாம் வந்து வந்துருச்சுங்க. ஸோ அது யூஸ் பண்ணுறோம். முன்னால் அந்த துணி தானே யூஸ் பண்ணுவாங்க, அதை வந்து வாஷ் பண்ணி இது பண்ணுறது. இந்த பள்ளிகளுக்கு போகிற குழந்தைகளுக்கு வந்துட்டு இதை விட ரொம்ப கஷ்டம். நான்லாம் நிறைய அனுபவிச்சிருக்கேங்க. ஒரே ஒரு துணி தாங்க யூஸ் பண்ணுவோம், அந்த துணி ஃபுல்லாகவே ஆகிடும். அதை மாற்றுறதுக்கு அங்கேயும் இடம் இருக்காது. நம்ம துணியை எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே மாற்றவும் முடியாது. ஸோ ஒரே துணியை தான் அதை ஃபுல்லாக ஃபோல்டு பண்ணி எந்த பக்கம் கராகலையோ அந்த பக்கம் யூஸ் யூஸ் பண்ணுவோம். பஸ்ஸில் வரும்போது என்ன ஆகும், பின்னாடி எல்லாம் ஃபுல்லாக ஒயிட்டு ட்ரெஸ்ஸு, ஒயிட் ட்ரெஸ்ஸில் ஃபுல்லாக பட்டுடும். ஸோ அப்போல்லாம் வந்துட்டு அதை மறைக்கிறதுக்கு ஷால் போட்டிருப்போம். அதை எடுத்து ஃபுல்லாக அந்த ஃபுல்லாக கவர் பண்ணி பின்னாடி முடி போட்டுட்டு பேக்கை வந்துட்டு அந்த இடத்துல தெரியாத அளவுக்கு மாட்டிக்கிட்டு நான்லாம் வந்திருக்கேங்க. ஸோ நிறைய கஷ்டப்பட்டிருக்கேன் நானும். ஸோ வந்துட்டு ஸ்கூல் போயிட்டு நம்ம வந்தோம்னா வாசல்லே தான் நிற்கணும். தண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டு ஒரு சொம்பில் தண்ணி எடுத்துகிட்டு வருவாங்க. அதை வந்து தலையை சுற்றி மூணு சுற்று சுற்றி அதை வெளியில் ஊற்றின பிறகு தான் வீட்டுக்குள்ளேயே வந்துட்டு பாத்ரூமில் போயிட்டு அதுவும் பேக்கை வந்துட்டு தண்ணி தெளித்து ம எடுத்து வச்சுட்டு நம்ம வந்துட்டு பாத்ரூமில் போய் குளிச்சுட்டு அப்போதைக்கு அப்போவே அலசி போட்டுடணும் துணி. அந்த துணியை வந்து வைக்கக்கூடாது. இப்போ காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் போட்டிருக்கிறோம். அந்த துணியை வந்துட்டு நம்ம மறுபடியும் அப்படியே போட்டுட்டு வரக்கூடாது. அது மேலே பல்லி ஏதாவது தேள் பூரா எதனா ஏறிடுச்சுன்னா அது தோஷம் வந்துடும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ஸோ நான் என்ன சொல்ல வர்றேன்னா, இது வந்துட்டு ஒரு இயற்கையான ஒரு இதுங்க பெண்களுக்கு. அது வரலைன்னா பெண்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வரும். அது வெளியேறினா தான் அந்த உடல் இருக்க கூடிய கழிவுகள் வந்து வெளியேறும். ஓகேங்களா? மனசில் இருக்க அந்த டிப்ரெஷன் வெளியேறும், கோபம் போகும், மனசு இயல்பான நிலைக்கு வரும். அப் அந்த வர்றதுக்கு முன்னாடி உடம்பு நல்லா வெயிட் போட்ட மாதிரி இருக்கும். ஒன்ஸ் அந்த ரத்தப்போக்கு போயிடுச்சுன்னா உடம்பு வந்து சாதாரணமாக இருக்கும். அப்புறம் ஃப்ரீ ஆயிடுவாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த அந்த ரத்தப்போக்கு தாங்க கல்யாணத்துக்கு அப்புறம் புனிதமாக கருதப்படுது இல்லைங்களா? ஸோ அது வந்து நிற்காம எத்தனை பேர் கொ அது நின்றுச்சுன்னா தானே அது குழந்தை இதாகுதுன்னு அர்த்தம். ஸோ அந்த இதுக்கு இப்போ எத்தனை பேர் எத்தனை ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு அதுக்காக வரமாக வரம் இருக்காங்க இல்லைங்களா? ஸோ இதெல்லாம் வந்துட்டு ஒரு ஒரு வரம் நம்மளுக்கு, பெண்களுக்கு வந்துட்டு ஒரு வரம். ஸோ அந்த சமயத்தில் பெண்களை ஒதுக்கி வைக்காமல் அரவணைச்சு ஆதரவாக இது பண்ணி அவங்களுக்கு வந்துட்டு ஓகே இப்படி இருக்காம்மா, இந்தாம்மா இதை சாப்பிடுமா, அந்த உளுந்தங்களி கொடுப்பாங்க, பச்சை முட்டை கொடுக்குவாங்க, புட்டு சுட்டு கொடுக்குவாங்க, நல்லெண்ணெய் வந்துட்டு அந்த புட்டில் வந்து ஊற்றி அதை சாப்பிட சொல்லுவாங்க. நல்லா குளிர்ச்சியான ஆகாரங்களை எடுத்துக்க சொல்லுங்கள், நல்லபடியாக பார்த்துக்காங்களா. இந்த சமயத்தில் பெண்களை ஒதுக்காதீங்க. தனி தட்டு, தனி சொம்பு, தனி பெட்ஷீட்டு, தனி ட்ரெஸ் அப்படி ஒதுக்காதீங்க. இதுதான் நான் கேட்டுக்கிறேன். தேங்க்ஸுங்க. ஸோ இது மாதிரி உங்கள் லைஃப்பில் வந்துட்டு நீங்கள் மீட் பண்ண விஷயங்களை எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் இது மாதிரி நீங்கள் பார்க்கக்கூடிய இடங்களில் நடந்துச்சுன்னா அவங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள். படிக்காதவங்களுக்கு சொன்னால் புரிஞ்சுப்பாங்க, அதுபடி நடந்துப்பாங்க. ஸோ இந்த சமயத்தில் பெண்களை ஒதுக்காதீங்க. தேங்க்ஸுங்க. இது மாதிரி இருந்தாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றிங்க.